புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை நீக்கியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா sengottaiyan, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த நிலையில் திடீரென sengottaiyan அவர்கள் திமுகவில் இணையப் போகிறார் அப்படின்ட்டு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் மிக பெரும் அதிர்வலைகளையும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதிமுகவுடைய கட்சியின் அனைத்து அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ sengottaiyan அவர்கள் நீக்கப்படுகிறார் அப்படின்ட்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அக்டோபர் முப்பதாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், sengottaiyan ஆகியோர் ஒன்றாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு செங்கோட்டையனினுடைய நீக்கம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக sengottaiyan பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பி டீமாக செயல்படுகிறார். கட்சி விழாவில் பங்கேற்காமல் புறக்கணித்த sengottaiyan ஜெயலலிதாவுடைய படம் இடம்பெறவில்லை என்ற தவறான கருத்தை கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதை விலக்கிய போதும் அவர் ஏற்கல. சைக்கிள் வழங்கும் விழா நிகழ்ச்சி ஒன்றில் sengottaiyan பங்கேற்றார். அது தொடர்பான பேனர்களில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடைய படங்கள் இடம்பெறல. கருணாநிதி, மு க ஸ்டாலின் படங்கள் தான் இடம்பெற்றிருந்தது. அப்போதே அவர் பி டீம் வேலையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக திமுகவுடன் அவர் கூட்டணி வச்சிட்டாரு. கடந்த ஆறு மாதமாகவே கட்சிக்கு எதிராகத்தான் அவர் செயல்பட்டுட்டு வராரு. திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுல இந்த செங்கோட்டையனோ டிடிவி தினகரனோ ஓ பன்னீர்செல்வமோ திட்டமிட்டு இருக்காங்க. ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு அதிமுக குறித்து பேச தகுதி இல்லை. இந்த செங்கோட்டையனும் தற்போது திமுகவுக்கு எதிராக செயல்படுவது உறுதியாகி இருக்கின்றது. இதனால அந்த துரோகியை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்த நிலையில தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் படி, ஒன்று, அவர் பாஜகவில் இணைய வாய்ப்பு இல்லை, அதாவது sengottaiyan. இன்னொன்று, சசிகலா, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்பட்டால் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகிடும் அப்படின்றதுனாலையும் திமுகவில் இணையப் போகின்றார் அப்படின்ற ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கின்றது.